அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் பேசி போடுறல, இன்றைக்கு பேசி போடணுமென்று தோணுச்சு, பேசி போடுறேன். எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் வந்து இந்த இணையதளத்தில் தெரியும் நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தெரியும். அவனும் என் ஃபோட்டோ போட்டிருக்கேன், நானும் அவன்கிட்ட ஃபோட்டோ போட்டிருக்கிறேன். நான் சின்சியராக தான் லவ் பண்ணினேன். லவ் பண்ணி எங்கள் அம்மாக்கள்கிட்டெல்லாம் சொல்லி, அவன் அம்மாக்கள்கிட்டெல்லாம் சொல்லி எல்லாருமே பேசி கதைச்சி நான் ரெண்டாவது தான் கல்யாணம் கட்டுறது. ஆனால் எல்லாரும் சம்மதத்தோடையும் தான் பேசினேன். நான் பேசி கதைச்சேன். நான் பேசி கதைச்சிட்டு இருக்கும்போது அவன் ஏற்கனவே கல்யாணம் கட்டி விட்டு தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னான். விட்டு தான் இருக்கணும் அவங்களோட அம்மாக்கள் அவங்களோட தங்கச்சி எல்லாருமே சொன்னாங்க. அப்புறமா நான் பேசி கதைச்சிட்டு இருந்தப்போ அவனுக்கு பர்த்டே வர சர்ப்ரைஸ் பண்ணினேன். அவங்களோட தங்கச்சி மகளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணினேன். அது எல்லாருக்குமே தெரியும். எங்களோட வீட்டை இருந்து அவங்களோட வீட்டை இருந்து எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் சம்மதத்தோடையும் தான் நான் லவ் பண்ணினேன், லவ் ப்ரப்போஸ் பண்ணினேன் அவனுக்கு. அவனும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசி கதைச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் அவன்கிட்ட டிக்டாக் நான் தான் யூஸ் பண்ணினேன். அவனும் வீடியோ போடுவான், நானும் வீடியோ போடுவேன். இப்படி நான் அவனுக்கு உண்மையாக தான் இருந்தேன். அவன் எனக்கு உண்மையாக இருந்தானே என்னன்னு சொல்லி தெரியாது. அப்புறம் இதில் ஒரு ஐடி போடுறேன் நான், பாருங்கள். அந்த ஐடி வந்து அவன் போட்டிருந்தான் ஒரு video, hi friends my wife very dancer அப்படின்றதுக்கு. அப்படியா எங்களுக்கு தெரியாது அப்படின்ற ஒரு கமெண்ட் வந்துச்சு. வரமும் அப்போ நான் அதை போய் கேட்கணும் அவன்கிட்ட, இது ஆறுறா இதுன்னு சொல்லி கேட்க, அது எங்கட ஊரு தான், புருஷனை விட்டு திரிக்கா ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கதையை விட்டுட்டேன். அதுக்கு அப்போவே அவளோட பேசி திருந்திருக்கேன், எனக்கு தெரியாது. அப்புறம் ஒருத்தி வந்து டிக்டாக்ல வந்து மெசேஜ் பண்ணினான். மெசேஜ் பண்ணமும் கோல் மீன்னு சொல்லி போடமும் இவர் கமெண்ட் பண்ணுற, அதுக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ணுறார், நம்பர் இல்லடி அப்படின்னா அதே நிமிஷம் நம்பர் வருது. அதை பார்த்து தான் நான் அவனோட சண்டை பிடிச்சதும் பேசாமல் இருந்ததும். நான் தான் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நான் சொல்லியிருந்தேன்னா, நீ நிறைய பொம்பளை பிள்ளைங்களோட பேசுகிறா கதைக்கிறா, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அதுக்கு முந்தியே நான் அவனுக்கு, நான் இங்கே வெளிநாடு வந்ததுல இருந்து நான் அவனுக்கு தான் காசு போட்டது. அவனுக்கு தான் எல்லாமே. நான் எங்களோட ஃபேமிலி, எங்களோட அம்மா அப்பா யாரையும் பற்றி நினைக்கவே இல்லை. எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைய பற்றிக்கிறாக நினைக்கல. அவனுக்கு தான் எல்லாமே செஞ்சேன். செஞ்சு காசெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு போட்டு எனக்கு காசுக்காக மட்டும் அவங்களோட ஃபேமிலி பேசியிருக்காங்க. இப்போ தான் எனக்கு தெரிய வருது. நான் எங்கட தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரியும் அப்படி பார்த்ததில்ல, அவன்ட தங்கச்சி மாதிரி அவங்களோட அம்மாவும் அப்படி பார்த்தேன் நான். அப்படி ஒவ்வொரு மாதமும் காசு போடுவோம், வாங்கி சாப்பிடுவாங்க.
இப்படி வேறொருத்தியோட பேசுகிறான்னு சொல்லி சொல்லி அவங்களோட தங்கச்சிட்ட ஃபோன் எடுத்து சொன்னேன் நான். சொல்ல அவங்களோட தங்கச்சி வரைக்கும் நான் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன்னா நீங்கள் நம்பரை பிளாக் எடுக்காதீங்கன்னு, அவன் திருந்தி வரட்டும், திருந்தி வந்ததுக்கு அப்புறம் பிளாக் எடுத்து பேசுங்கன்னு சொல்லி சொல்லி அவங்களோட அம்மாவோட பேசுகிறேன். அவங்களோட அம்மாட்ட சொல்கிறேன், இப்படி அவன் வேற ஒருத்தியோட பேசுகிறான், எனக்கு பிடிக்கல, அவன் என்னோட பேசிட்டு இருக்கும் போது என்னத்துக்கு இன்னொருத்தியை தேடி போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மா சொல்கிறா, நீ தான் எனக்கு மருமகள், வேறு யாரையும் கூட்டிகிட்டு வந்தால் அவனுக்கு சோத்துல நஞ்சை போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லி. ஆனால் இப்போ வேறொருத்தியை கூட்டி கொண்டு வச்சிருக்கா, அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க, மருமகள் மகன்னு சொல்லி அவங்க கொண்டாடுறாங்க. இது நியாயமா பாருங்களேன். அவன் அப்படியே என்ன பிடிக்கலன்னு சொல்லி சொன்னா சொல்லிருக்கலாம் தானே, உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லி. என்ட காசுக்காக மட்டும் பழகுறாங்க. ஒரு சில ஆம்பளைகள் செய்கிற தப்புக்கு ஆம்பளைகள் மட்டும் தப்பு பண்றாங்கன்னு சொல்லி இல்லை, அவளுக்கும் தெரியும். டிக்டாக் ஃபுல்லாகவே என்ட போட்டோ தான் அவன் போட்டிருக்கான், என் பேரு தான் போட்டிருக்கான், புறப்பையிலையும் என் போட்டோ தான் போட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் போய் பேசிருக்காளண்டா அவள் எப்படிப்பட்டவள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவளோட டிக்டாக்கும் போடுறேன், போட என்ன வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. நேற்று போட்டிருந்தாங்க, முந்தநாத்து போட்டிருந்தாங்க, இன்றைக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் இணையதளத்துக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு நினைச்சேன் நான். ஆனால் இன்னொருத்தி போய் இப்படியெல்லாம் ஏமாறக்கூடாது தானே. நானும் நிறைய காசு போட்டிருக்கேன். காசு போட்டதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது. நான் சர்ப்ரைஸ் பண்ணது ஊருக்கே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சு வீட்டுக்குள்ளே பூந்தானும் வெளிக்கிறமுன்னானும் காலை பார்த்தானும் கையை பார்த்தானும் எந்த ஞாபகமா அவன் போட்டிருக்கிற உடுப்பு இருந்தது, செருப்பு இருந்தது, நான் எல்லாமே நான் வாங்கி கொடுத்தேன். போன் மட்டும் 3 வாங்கி கொடுத்துருக்கிறேன். எங்கள் அம்மாக்களுக்கு நான் அப்படி எதுவுமே செஞ்சதில்லை. ஏனண்டா எனக்காக என்னோட பேசாமல் இருக்க மாட்டான், என்னோட பேசணும் என்ற ஒரே காரணத்துக்காக இப்படி செஞ்சேன். ஆனால் இப்போ எப்படி இன்னொருத்தியோட போயிட்டு இருந்து வீடியோ போடுறேன். இதெல்லாம் நியாயமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க? பிடிக்கலன்னு சொல்லி சொன்னால் காசுக்காக பழகுறேன்டா காசுக்காக பழகுறேன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போயிருந்தா அது வேற விஷயம். ஆனால் ரொம்ப இழந்துட்டேன் நான். நிறைய என்ன சொல்லணும், என் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாத்தையும் நான் இழந்து அவனுக்கு உண்மையாக இருந்தேன். ஆனால் இப்படி பண்ணிட்டான். ஆனால் எனக்கு பண்ணினது ஒன்றுமே எனக்கு கஷ்டமாக தெரியலை. எங்களோட ஃபேமிலி ஆக்கள் எங்களோட ஊருக்கு போய் எங்களோட கோயில் திருவிழாவுக்கு போய் சொன்னால் நான் தான் அவளை கல்யாணம் கட்ட போகிறேன், நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லி பெருமையாக்குறாக பேசியிருந்தாங்க அவன். அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியலை. ஆனால் இதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோட சகோதரம் இருந்து அம்மா அப்பா இருந்து. இது நியாயமா பாருங்களேன் கொஞ்சம். இப்படி எந்த பெண்ணு ஏமாறக்கூடாது. இதுக்கு நியாயம் கிடைக்குமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது. எனக்கு நியாயம் கிடைச்சாலும் கிடைக்கலன்னு அதை பற்றி கவலை இல்லை.
ஆனால் நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், யாரும் பேசுகிறதா இருந்தால் உண்மையாக பேசுங்க, பழகுங்க. எனக்கு கல்யாணம் கட்டினதை பற்றியும் பிரச்சனை இல்லை. அது எப்படி அது நீ தான் என் பொண்டாட்டி, நீ தான் என் உலகம், எல்லாமே நீ தான், சரி என்ன வாழும் வரைக்கும் உன்னோட தான் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தியை கூட்டி கொண்டு இவள் தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு மனசு வருது. அதெல்லாம் லவ் பண்ணுறான், அவன் கல்யாணம் கட்டப்போகிறான், இவ்வளவு பண்ணிருக்கா. அவன் டிக்டாக்குள்ளே பாருங்க போய் நீங்கள் எல்லாமே நான் ஃபோன் வாங்கி கொடுத்தது, சர்ப்ரைஸ் பண்ணது இருந்து எல்லாமே போட்டிருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சும் ஒருத்தி போய் பேசுகிறாள் கதைக்கிறாள்ன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் பொம்பளையில அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. நான் எல்லாரையும் சொல்லலை, நான் ஒரு டிக்டாக் ஐடி போடுறேன் பாருங்க, இவ்வளோ தான் சொல்கிறேன், நான் வேறு யாரையும் சொல்லலை. இவங்களெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியலை. ஆனால் இவங்களுக்கு தண்டனை என்ன கொடுக்கணும்னு சொல்லி தெரியலை எனக்கு. கொடுப்பேன், நாட்டுக்கு போய் கொடுப்பேன், கூடிய சீக்கிரம் கொடுப்பேன்.